கொண்டாட்டம் தெரிவித்திருக்கிற அண்ணா அனைவருக்கும் அன்பு வணக்கம் உலக தமிழர்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்கள் தமிழ்நாடு என்று மாநிலம் பிறந்த நாளை கொண்டாடுவதா தமிழ்நாட்டுக்கு பெயர் சென்ற நாளை கொண்டாடுவதா என்று அதன் சீமானவர்கள் பேசியதை குறிப்பிட்டு அங்கே பாலமுதல்கள் பேசினாங்க பிள்ளைக்கு பிறந்த நாளை கொண்டாடுவதா இல்லை பேர் நாளை கொண்டாடுவதா சாடுவர்களே நீங்கள் பிறந்த நாளை கொண்டாடுவீர்களா இல்லை உங்களுக்கு பேர் வச்ச நாளை கொண்டாடுவீர்களா என்று கேட்டு இரண்டு சம்பவங்களை சொன்னார்கள் மூன்றாவது ஒரு சம்பவம் இருக்கிறது முதல் சம்பவம் அண்ணன் பால்வெல்லி ஒன்னர்கள் சொன்னாங்க சொல்லிட்டு அதை தொடரல அவருக்கு எதற்காக ஸ்டாலின் என்ற பெயர் வைக்கப்பட்டது என்பதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி ஒரு கூட்டத்துல அதுக்கு முதல்ல ஐயா திரும்ப பேருக்கு நினைச்சாங்க ஆனா அப்படி வைக்கல அதுக்கு ஸ்டாலின் ஏன் பேர் சென்னையில் கூடிய மெர்னா கடற்கரையிலே ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு பொதுக்கூட்டம் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது எது ஸ்டாலின் ரஷ்ய ஸ்டாலினுடைய நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படி நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடக்கும்போது ஒருத்தர் துண்டிச்சீட்டை கொண்டு வந்து கொடுக்கிறார் அப்படின்னு துண்டிச்சீட்டு தான்

மார்ச் ஒண்ணு பிறந்த குழந்தையை மார்ச் 5ஆம் தேதி தான் அப்பனுக்கு சொல்றானா 5 நாள் அய்யா கர்நாடிகி கிட்ட போகாம எங்க இருந்தாரு எந்த இருந்து இருந்தாரு இன்னும் எந்த இருந்து இருந்தாரு இது நான் சொல்லல யா சார் இதுல சம்பள உடா சம்பள ரெண்டு ஆறு மாத குழந்தையால இருக்கக்கூடிய மறியாதிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்தமிழ் கர்நாடிகள் ஸ்டாலின் அவர்கள் அவர் வீட்டிலே தவிந்துட்டே இருக்கற குவா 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 இந்த தவிந்துட்டே இருக்கற அப்படி தவிந்துட்டே இருக்கிற பொழுது அவங்க அத்தை

ஒரு கும்பம் போல கொடியை வைத்துக் கொண்டு ஆண்டில தினம் என்று நாளை கொண்டாடுறாங்க மஞ்சள் சிறப்பு கொடியை தூக்கி கொண்டு கன்னட ராஜ என்று ஆனால் தமிழ்நாட்டில் எட்டு கோடி தமிழர்கள் வாழ்ந்த நாட்டில் மொழி வழியாக மாநிலம் புரிவதற்கு காரணமாக இருந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்த தமிழ்நாட்டில் தமிழ்நாடு நாளை ஒரு அரசு கொண்டாட முடியல

விதைத்த முத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு எண்ணெய் போராட்டம் தீர்மா இருக்கு பணிக்கர் வந்தார் என்னை பார்த்தார் தேவையான பீர்மேடும் உடைப்பதற்காகத்தான் தமிழர்கள் வந்தார்கள் பூர்வீகமாக அது மலையாளோடு சொன்னாரு பணிக்கர் சொன்னார் நானும் கேட்டுக்கிட்டேன் இந்த வடிவேல் படத்தில் அவர் என்னை பதார்த்தமா கேட்டாரு நான் யதார்த்தமா விட்டுக் கொடுத்த

சென்னை நம்ம கிட்ட குறைந்தபட்சம் இருக்கு தான் இந்த போராட்டத்தை ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆனாலும் தாத்தா மாப்போசியும் நேசமணியும் ஆரம்பித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எங்களுடைய நிலம் எங்களுக்கு சொந்தம் என்று ஆரம்பிச்சாங்க போராட்டத்தை நேசுமணி போராடுறாரு

அதே போல நேரு சென்னையை ரெண்டு மாநிலத்துக்கான பிரச்சனை வேண்டாம் தெலுங்கலுக்கும் தமிழருக்கும் எப்படி வந்து சண்டிகரை பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்குமான பொது தலைநகர வச்சிருக்கமோ அப்படி ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்குமான பொது தலைநகர சென்னையை வைக்கலாம் என்று நேரு சிந்திக்கும் பொழுது அப்படி ஒரு ஆணி நீங்கள் அனுப்பும் என்றால் அதுதான் என் ராஜராம கடிதமாக இருக்கும் என்று மண்டையான ராஜாஜி அவரை பார்க்குண்டு

கேரள சகோதரத்தில் ஒரு மாநிலம் உருவாகிவிட்டது ஆந்திர சகோதரத்தில் இருந்து ஆந்திரம் என்று மாநிலம் உருவாகிவிட்டது கன்னட சகோதரத்தில் இருந்து கண்ணம் என்று மாநிலம் உருவாகிவிட்டது எதற்காக மெட்ராஸ் மாகாணம் என்று இந்த தமிழ்நாடு சட்டசபையிலே தமிழக சட்டசபையிலே தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் அவை உறுப்பினராக இருக்கிறார்கள் என்பதை மாண்புமிக முதலமைச்சர் சுந்தரேந்திரன் என்று கேட்டவர் நம் தாத்தா திருமண திருமணர் முத்துராமலிங்க திராமர்

நான் யார் என்று காட்ட என்கிற மனநிலை ஆபத்தானது என்று பதிவு செய்கிறார் அந்த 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 இருக்கிற வந்துவிட்டார் எப்படி இருக்க முடியும் அப்போ இந்த நிலத்தில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று முடிவெடுக்கிற இடத்துல நாம் இருக்கிறது அம்பத்தூர்ல சனிக்கிழமை சாயந்தரம் வீக்கெண்ட்ல இண்டஸ்ட்ரீஸ் ஏரியாவுல கோட்டரும் கோழி பிரியாணி கொடுக்காம துட்டு கொடுக்காம இவ்வளவு பெரிய கூட்டத்தை எவனாலும் கூட்ட முடியுமா கூட்ட முடியுமா ஒருத்த வர மாட்டான் கருத்தா பேசுவாரு வரலாற்றை பேசுவாரு இனத்தை பேசுவாரு மொழியை பேசுவாரு அணி சிக்ஸ்டி எல்லாம் போடுவாரு அப்படின்னு வந்து வாங்குகிறான் சனிக்கிழமை சாயந்தரம் அணி சிக்ஸ்டி போய் சாப்பிட்ட கொஞ்சம் உடம்புக்கு ஏதமா இருக்கும் ஏன்னா படியால வேற பிறந்துச்சு இல்லையா

சுகாதார பணியிலும் எல்லாரையும் கொண்டாடுற இடத்துக்கு நாம தள்ளி கொண்டிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் தலையிலாக மாறிய பொழுது நவம்பர் ஒன்னு மட்டுமே தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்படும் அது உலக தமிழர்கள் கொண்டாடுற நாளாக மாறும் நன்றி வணக்கம் நாம் தமிழ்